வந்தே மாதரம். அப்படியே அமித்ஷா சோனியா மேலே விழுந்து பாயிறார். அப்படியே எம்பி நிதியிலிருந்து 70% மாற்று மதத்தவருக்கு தான் அவங்க செஞ்சுருக்காங்க, எல்லாம் மாற்று மதத்தவருக்கு தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு. ஐயா அமித்ஷா அவர்களே, மார்கரெட் ஆல்வா அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க, இருக்கிறாங்க. அந்த அம்மா சோனியாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்க வந்து மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க, ராஜீவ்காந்தி டூர் போகிறாங்க சம்மந்தமாக, அந்த அம்மாவை விசாரிங்க அப்படின்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் உங்களுக்கு நான் பெட்டிஷன் அனுப்பிச்சேன். நீங்கள் உடனே இந்த பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டீங்க. க்ளோஸ் எப்படிங்க க்ளோஸ் பண்ணீங்கன்னா சைலண்ட்டாக இருக்கிறீங்க. நீங்கள் இந்த மாதிரி பொர்ன்னு முகத்தை வச்சுக்கிட்டு பொர்ன்னுலாம் சொல்லாமல் நான் பெட்டிஷன் அனுப்பிச்சேன்ல, அந்த பெட்டிஷனை ரீஓப்பன் பண்ணுங்கள், மார்கரெட் ஆல்வா கூப்பிட்டு விசாரிங்க. உடனே சோனியா என்ன பண்ணாங்க, உங்களுக்கு நான் பெட்டிஷனை போட்டிருக்கேன், அது க்ளோஸ் ஆகி போச்சுன்னு தெரிஞ்ச உடனே அந்த அம்மா மார்கரெட் ஆல்வா அரசியலேருந்து ஓய்வு பெற்று பல மாநிலங்களில் கவர்னர்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சு 2016 ஓய்வு வீடுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் ஒரு புக் எழுதுனாங்க. அதில் தான் ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. அதை விசாரிங்கன்னா விசாரிக்கலை நீங்கள். உடனே சோனியா என்ன பண்ணாங்க, என்ன இது நீ அமித்ஷா நீ மார்கரெட் ஆல்வா விசாரிச்சிருவா நீ, அந்த அம்மா ஒன்று ஓய்வு பெறலை பார், துணை ஜனாதிபதி தேர்தல் நிற்க வைக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி துணை ஜனாதிபதி தேர்தல் நிற்க வச்சாங்க. அவ்வளோ தைரியமானவங்க சோனியா. அதனால் சோனியா மிரட்டணுன்னா மார்கரெட் ஆல்வாவை நீ ஏன் போய் சொன்ன அப்படின்னு கூப்பிட்டு அந்த MDMA எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டீங்கல்ல, அதுக்காக நான் பெட்டிஷன் போட்டோன்னே அந்த பல்நோக்கு கண்காணிக்க குழுவே மூடிட்டீங்க நீங்கள். அதை திருப்பி ஓப்பன் பண்ணி மார்கரெட் ஆல்வாவுக்கு சம்மன் அனுப்புங்க. உடனே சோனியா கிடுகிடுத்து போயிடுவாங்க. அனுப்ப முடியுமா? நல்லா வந்து சேர்ந்துருக்கீங்க மோடி அமித்ஷாங்கிற காமெடியன்கள்லாம். ஜெய்ஹிந்த்.